மதவாதத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை அடுத்த வசனங்களில் பேசுகிறார். 46, உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? கிறிஸ்தவர்கள் இந்த வசனத்தை நன்றாக நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம்னா, இந்த உலகத்துல நாம மட்டும் ஒரு சின்ன குண்டாச்சட்டிக்குள்ள குதிரையை ஓட்டிட்டு இருக்கிறோம், எதை பத்தியும் கவலைப்படாம, மற்றவர்களை குறித்து கவலைப்படுவதில்லை. அக்கறையின்மை, சமுதாய அக்கறையின்மை, மாற்று மதக்காரர்கள் மீது அன்பு செலுத்துவதிலே குறைபாடு, ஒரு பெருமை நிலவுகிறது கிறிஸ்தவனுக்கு. எனக்கு எல்லாம் தெரியும், நான் கர்த்தரை அறிந்தவன் அப்படின்னு தனக்குள்ள ஒரு பெரிய ஒரு வட்டத்தை அடைத்து கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மற்றவர்களை ஏளனமாய் பார்க்குதல், அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. இன்னும் சில இடங்களில உதவி செய்வதற்கு கூட பார்த்து பார்த்து தேவனுடைய பிள்ளைகளுக்காக உதவி செய்யக்கூடிய சில கூட்டமெல்லாம் இருக்கு. செய்யலாம், தப்பு இல்லை. நம்ம சகோதரர்களுக்கு நம்ம உதவி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா அதே சமயத்துல அது உலகத்தில் இருக்கிற எல்லாரும் செய்வாங்க. ஒரு முஸ்லீம் சகோதரர் தன்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு என்ன செய்வார்? உதவி செய்வாரா? செய்ய மாட்டார்? செய்வார். ஒரு இந்து சகோதரன் தன்னுடைய இந்து சகோதரனுக்கு உதவி செய்வார். நான் சொல்லுகிறேன், அதை ஆயக்காரர்களும் செய்கிறார்களே என்று இவர் சுட்டி காண்பிக்கிறார். ஒரு வித்தியாசத்தை காண்பீங்க. உங்க சகோதரர்களுக்குள்ள மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை தயவு செய்து கண்ணோக்கி பாருங்க. சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் அக்கறை உள்ளவங்களா இருங்க. நம்ம கிறிஸ்தவர்கள் அக்கறை உள்ளவர்களா இருக்கணும். நாம அடுத்தவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க, உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்கள் ஆனால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஏன்னா இவங்க ரோட்ல போகும்போது மற்ற யாராவது வந்துட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. யாரை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. நாம அப்படி இருக்கக்கூடாது. மாற்று மதக்காரர்கள் உங்களுக்கு உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்களுக்கு வணக்கம் சொல்லுகிறதுலையோ குட் மார்னிங் சொல்லுகிறதுலையோ எந்த குறையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், வைக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா அவர்களும் தேவனால் படைக்கப்பட்டவர்களே. அவங்களுக்கும் தேவன் ரட்சிப்பின் திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர்களுக்கும் தேவன் மழையை பெய்ய பண்ணி அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் வாழ வேண்டும். அவங்களுக்காக எல்லா வாய்ப்பையும் தேவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். அக்கறையற்றவர்களை நாம் இருக்கக்கூடாது. ஏன்னா 48வது வசனம் சொல்லுது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருங்க. ஆனால் மதவாதம் அதற்கு நேர் எதிராய் செயல்படும். ஆன்மீகம் அப்படி செயல்படாது. மதவாதத்தில் என்ன இருக்குன்னா, என் மதம் வளரணும்னு பார்க்கும்.